Welcome to my channel, my subscribers, thank you. This video this video sponsor buymote buymote online happy shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எப்போ பார்த்தாலும் லொக்கு லொக்குன்னு இருமல், வெய்ய நாள்லேயும் இருமல், மழை நாள்லேயும் இருமல், மழை காலத்துலேயும் இருமல், வெய்ய காலத்துலேயும் இருமல்.
எப்போ பாரு லொக்கு லொக்குன்னு இருமல்.
மழை காலத்தில் வருது ஓகே, வெய்ய காலத்தில் நம்ம ஐஸ் வாட்டர் குடிக்கிறது, பானை தண்ணியை குடிக்கிறது, இதனால் உடம்பு சூடாகி இருமல் வரும். இந்த இருமலை போக்க என்னென்ன நமக்கு வேணும்?
தேவையான பொருட்கள் வால்மிளகு, மிளகு, பேரிச்சங்காய், சுக்கு, அதிமதுரம், அப்புறம் சித்த அரட்டை, சித் சித்தரட்டைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கருப்பெட்டி, பனம் மரத்துலேருந்து கிடைக்கிற கருப்பெட்டி, பனங்கற்கண்டு, இதுவும் பனை மரத்துலேருந்து கிடைக்கும். ஆனால் ஒன்று சொல்கிறோம், கரும்புலேருந்து எடுக்கிற எடு ஐட்டம்லாம் நல்லதில்லை, பனை மரத்துலேருந்து கிடைக்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லது தான். ஏன்னா அது எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. இந்த அதிம அதிமருதம் கூட ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதோட வேர், இந்த பாட்டு பாடுறவங்கலாம் கொஞ்சம் அதை கட் பண்ணி வாயில் வச்சு அந்த சாறு ஜூஸ் எடுத்தாங்கன்னா நல்லா இனிமையாக பாட்டு பாடுவாங்க. அதே மாதிரி சித்தர் அரட்டை, அதுவும் பயங்கரமான அதோட நல்லா இடித்து அதை கொஞ்சம் நல்லா வந்து இருமலுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் இந்த இது அத்தனையும் நம்ம இப்போ எப்படி செய்யலாம், செஞ்சு சாப் கஷாயம் எப்படி வரும், கஷாயத்தை சாப்பிட்டா இருமல் எப்படி போகும், இதில் இருக்கிற சித்தரட்டை, அதிமருதம் அத்தனையும் நம்ம போட்டு நல்லா இடிக்கிறோம்.
சித்தரத்தை.
இடித்து ஒரு நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சு இந்த இடித்த பொருளெல்லாம் ஏன் அப்படியே ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாமேன்னு கூட தோணும். அப்படி இல்லை, ஏன்னா அதில் இருக்கிற தோல், சக்கை இது எல்லாமே தண்ணியில் கொதிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து சுண்டும் போது இந்த பனை வெல்லத்தையும் பனங்கற்கண்டையும் போடணும். பனை வெல்லத்தில் எல்லாமே இருக்கும், கல், மண், சில நேரம் இரும்பு தூள், ஆணி கூட மறந்து போட்டுருவாங்க. அதனால் அதை நல்லா வடிகட்டணும். வடிகட்டிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம காய்ச்சுவோம். காய்ச்சினதுக்கப்புறம் வடிகட்டிடலாம். ஓகே, இப்போ வந்து நமக்கு தேவையான ஐட்டம் எல்லாத்தையும் போட்டுட்டோம்.
அதுக்கப்புறம் இந்த பனங்கற்கண்டு பனை வெல்லத்தையும் போடுறோம். நல்லா கொதிக்குது. ஏன்னா இதில் வந்து வால் மிளகு, சாதா மிளகு எல்லாமே காரமான ஐட்டம். குழந்தைங்க அப்படியே குடிக்கவே முடியாது. அதனால் இதை நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் இந்த வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு வடிகட்டிட்டு, வடிகட்டினதில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துக்கினா எல்லோரும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பால் வேணுன்றவங்க அப்படியே சாப்பிட்லாம். இல்லை எனக்கு நான் நல்லா ராவாக குடிப்பேன் அப்படின்றவங்க வடிகட்டிட்டு பால் சேர்க்காமலும் குடிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா நம்ம பால் சேர்த்துக்கலாம். பெரியவங்களுக்கும் பால் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம், வேணான்றவங்க சேர்த்துக்கலாம். ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிட்லாம், நல்ல வயசுக்காரங்க சாப்பிட்லாம், வயசு ஆனவங்க சாப்பிட்லாம், வெய்ய நாள்லேயும் சாப்பிட்லாம், மழை நாள்லேயும் சாப்பிட்லாம். இருமல் உடனடியாக நின்றுடும். ஏன்னா இருமல் வர்றதே வந்து நம்ம உடம்பு சூடாகிறதுனால தான் இருமல் வரும். வெய்ய நாள்லேயும் வரும், மழை நாள்லேயும் வரும். இந்த இருமலை போக்குறதுக்கு இந்த கஷாயம் நல்ல அருமையான கஷாயம். இதை சாப்பிட்டோம்னா பட்டுன்னு இருமல் நிற்கும். ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே நாட்டு சார நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற அத்தனை ஐட்டம் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஐட்டம்தான். அதனால் இதை வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்டு இருமல் எப்போ பாரு லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமல், எந்த சிரப்பு குடித்தாலும் இருமல் போகாது. அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த கஷாயம் சிறப்பு. இதில் இருக்கிறது அதிகம் சுக்கு, மிளகு, வால்மிளகு, சித்திரட்டை, அதிமதுரம், பனை வெல்லம், பனங்கற்கண்டு, இவ்வளவு தான். இது அத்தனையுமே நம்ம உடம்புக்கு நல்லது தான், எப்போவுமே நல்லது தான். அதனால் இதை நல்லா காய்ச்சிட்டு வெல்லத்தை போட்டு காய்ச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமாக இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்தி.